மும்பையை அலறவிட்ட சிஎஸ்கே அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் முதல் போட்டியில் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வச்சு செஞ்சிருக்காங்க. தோனி செய்த சம்பவம் அரண்டு போன மைதானம் சத்தமே இல்லாமல் ஆடி போயிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து நேற்று செஞ்சிருக்காருங்க. சும்மா ஜீரோ புள்ளி ஜீரோ பத்து செகண்ட்ஸ்லேயே வந்து ஒரு ரியாக்ஷன் டைம்லேயே வந்து எப்படி விக்கெட் கீப்பர் வந்து ஒரு ஸ்டெம்பிங்கை பண்ண முடியும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை வந்து நம்ம தல தோனி அவர்கள் பண்ணியிருக்காங்க. குயிக்கஸ்ட் ஸ்டெம்பிங் அப்படின்ற ஒரு வரலாற்று சாதனையை வந்து தோனி அவர்கள் நேற்றைய போட்டியில் சூரியகுமாரி விக்கெட்டை வந்து ஸ்டம்பிங் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை வந்து வச்சிருக்காருங்க. என்ன வேகம், என்ன வேகங்க, பால் போச்சே இல்லையோ ஸ்டம்பிங்க, அவர் கால் வைக்கிறதுக்கு ஒரு கேப்பை கூட கிடைக்கல சூரியகுமார் யாதவ் அவர்களுக்கு. சும்மா தரமான ஸ்டம்பிங்கை நேற்று தோனி அவர்கள் பண்ணாரு. ஸோ அந்த இடத்துல தான் மேட்ச் வந்து தலைகீழாக மாத்தினதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. தல தோனி அவர்கள் விக்கெட் கீப்பிங்ல எந்த அளவுக்கு திறமையா பண்ணுவார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த வயசுலையுமே இவ்வளவு வேகத்தில் ஒரு விக்கெட் கீப்பர் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்விக்கு அவர் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருங்க. நான் இன்னுமே ஃபிட்னஸாக தான் இருக்கேன் அப்படின்றது அவர் கிளியரா சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி பால் வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க, அந்த அளவுக்கு டர்ன் ஆச்சு, அவர் அதை வந்து கவனிக்கவே முடியல. பட் இருந்தாலுமே அதுக்கு அடுத்த பாலே வந்து சும்மா இப்படி அன்றத்துக்குள்ள ஸ்டெம்பிங் பண்ணி சும்மா அசத்திட்டாருங்க. வேற மாதிரியான ஒரு ஸ்டெம்பிங்கா இருந்துச்சு. மைதானமே சும்மா கரகோஷத்துல துள்ளி குதிச்சாங்க. தோனியை இப்படிதான் பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு தரமான ஸ்டெம்பிங்கை முதல் போட்டியிலே பார்த்துட்டாங்க. சூரியகுமார் யாதவ் அவர்கள் மைதானத்துல அப்படி முழிக்கிறாருங்க, என்ன பண்றதுனே தெரியல. தேர்ட் அம்பையர் கூட போகலைங்க, அவுட்டுன்னு அவரே ரியாக்ஷன் டைம்ல ஒத்துக்கிட்டு அவரே வெளியே போயிட்டாருங்க பாருங்களேன். அந்த அளவுக்கு ஒரு தரமான விக்கெட் கீப்பர் என்னைக்குமே தோனி தோனி தாங்க. உலகின் தலை சிறந்த விக்கெட் கீப்பர்னா அது எப்பவுமே நம்ம தல தோனி அவர்கள் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்படி ஒரு சம்பவத்தை தான் நேற்று பண்ணியிருக்காரு. வேற மாதிரியான ஒரு சம்பவமா இருந்துச்சு. கண்டிப்பா நேற்றைய போட்டியில் சிஎஸ்கேயின் வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணமே தோனி செய்யப்பட்ட அந்த ஸ்டெம்பிங்னு கூட சொல்லலாம். சிறப்பாக ச பந்து வீசினாங்க சிஎஸ்கே அணியினர். தொடக்கம் முதலே வந்து மும்பை அணியை வந்து ப்ரெஷருக்கு ஆளாக்குனாங்க. கலீல் அகமது சூப்பராக போட்டார். அதுக்கப்புறம் நூர் அகமது தாங்க டோட்டலி வந்து சிஎஸ்கே பக்கம் மேட்சை கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம். கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவின் முன்னாள் பிளேயர் தீபக் சகர் அவர்கள் அடித்த அந்த இருபத்தி எட்டு ரன் தான் மிக மிக ஒரு மும்பை அணிக்கு குருசியலான ரன்னாக இருந்துச்சு. கடைசியில் அந்த ரன்னு தான் வந்து சிஎஸ்கேவிற்கு மிகப்பெரிய ஒரு டாஸ்காகவும் இருந்துச்சு. கடைசியில் ரச்சின் ரவீந்திரா தாங்க மேட்சை ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாரு. அல்டிமேட்டான ஒரு மேட்சிங்க. கண்டிப்பாக மும்பையும் சென்னையும் பிளே பண்ணாவே அது ஒரு த்ரில்லிங்கான மேட்சாக தான் இருக்க போகுது. இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு வேற மாதிரியான ஒரு ஹார்ட் பீட்டை கொடுக்கக்கூடிய ஒரு கேமாக தான் எடுத்துட்டு போக போறாங்க. ஸோ அப்படிதான் நேற்றும் போட்டி போனது. கடைசி ஓவர் வரைக்கும் போச்சு. திடீர்னு ஜடேஜா ரன் அவுட் ஆனாரு. நம்ம தலை தோனி அவர்கள் வந்தாரு. எட்டு பாலுக்கு நாலு ரன் அடிக்கணும், ரெண்டு பால் டாட் பண்ணிட்டு ஒரு சிக்ஸிங் வந்து அடிச்சு வின்னிங் ஷாட் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் நடக்கல. பட் இருந்தாலுமே ரச்சின் ரவீந்திரன் வந்து சூப்பராக ஃபினிஷிங் பண்ணாரு. நேற்றைய போட்டியில் தோனி அவர்கள் செய்த இந்த மின்னல் வேக ஸ்டம்பிங் தாங்க இப்போ பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இவருடைய திறமையான ஸ்டம்பிங் குறித்து உங்களுக்கு கருத்து என்னன்றதையும் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றதையும் உங்களுக்கு கருத்து என்னன்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.